ஜூலி விஜய் டிவியில பிக் பாஸ்ல ஒரு கண்டஸ்டன்ட். தமிழ்நாடு இப்போ அவங்கள பத்தி தாங்க எல்லாரும் பேசுறாங்க. ஆனா இவங்க பிரபலம் இல்ல, சாதாரண ஆளு. மதுரையில பிறந்து அவங்க குடும்பத்தோட வந்து சென்னையில செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க அப்பா ஆட்டோ டிரைவர். ஆனா ஜூலி பிக் பாஸ்ல அவங்க நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி பச்சோந்தித்தனமா இருக்கிறது, ஓவியாவை போட்டு தர்றது, அவங்க இல்லைன்னா ஒரு மாதிரி பேசுறது, அவங்க இருந்தா பக்கத்துல இருந்தா அவங்கள பத்தி ரொம்ப பெருமையா பேசுறது, இந்த மாதிரி ஜூலி நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப கேவலமா தான் இருக்குங்க. ஆனா அவங்க அப்பா அந்த மாதிரி நான் வளர்த்தல, ஆனா இது ஸ்கிரிப்டடு, விஜய் டிவி என்ன சொல்றாங்களோ அதைத்தான் என் மக பண்ணுவா அப்படிங்கிறத அவர் ரொம்ப நம்புறாருங்க. ஆனாலும் கூட ஆட்டோ ஓட்டுற நண்பர்கள், அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க, ரோட்ல போறாங்க முதற்கொண்டு ரொம்ப கேவலமா அவங்க அப்பாவை பேசுறதுனால, என்ன உன் பொண்ணு இப்படி பச்சோந்தித்தனமா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றதுனால அவர் கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் அவர் கொடுக்கிற பதில் என்னன்னா, என் பொண்ணு கிட்ட வாய் பேசி எவனும் ஜெயிக்க முடியாது, அவ வாய் பேசியே எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுவா, வாயுள்ள புள்ள பொழைச்சுக்கும் அப்படின்னு ரொம்ப தைரியமா அவங்க அப்பா பேசுறாருங்க. இருந்தாலும் அவர் இப்போ ஆட்டோ ஓட்ட போறது இல்லையாமாங்க. இப்படி நிறைய பேர் கேட்கறதுனால அவரு கொஞ்சம் வருத்தமா வீட்டில தான் இருக்காரு. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் கிங்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.